ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் சண்டே ஸ்பெஷல் என்னன்னா பார்க்கலாம் வாங்க. உரம்பரை வேறு வந்திருக்குது. இதையும் தான் சமைச்சு போட்டீங்களா அப்படின்னு வேற பேசுவீங்க நிறைய பேர். இருக்கிறத வச்சு தானே போட முடியும். திடீர்னு காலையில் ஃபோன் பண்ணிட்டு வந்துட்டாங்க. அப்புறம் அவங்க அப்பா
நாங்கள் இருக்கிறத போட்டாவே அவங்களும் இருக்கிறத கம்முன்னு அமைதியாக சாப்பிட்டு போயிடுவாங்க. ஏன் அதை பண்ணல இதை பண்ணலன்னு நாமளே போகிறோம் ஒருத்தர் வீட்டில், அவங்க நம்மளுக்கு கஞ்சியே கூழ கொடுத்தாலும் நாம் குடிக்கிறதான் நம்ம இது. அவங்க கொடுக்கறத அவங்க வந்து பச்சை தண்ணி கொடுத்தாலும் நம்ம பால் மாதிரி நினச்சி சாப்பிட்றதா நம்ம பண்பாடு.
சாப்பாடு போட்டாச்சா? இதுதான் குழம்பு சண்டே. பாருங்க, மட்டன் குழம்பு மாதிரி அந்த வார்த்தையே
எங்களுக்கெல்லாம் இந்த சாப்பாடு தான் வந்து போட்டு குழம்பு ஊற்றுவீங்களா?
பெரியம்மா அப்படித்தான் சொல்லிட்டு இருப்பா. அப்படி நீங்க கண்டுக்காதீங்க.
எங்களுக்கெல்லாம் மட்டன் செஞ்சு போடலையா?
செய்யக்கூடாதுல்ல.
இதே போதுமா?
செய்யக்கூடாதுல்ல.
சரி சரி.
பெரியம்மா சும்மா விளையாட்டுக்கு சொல்ற அப்படி சாப்பிடவே மாட்டா அப்படி. இன்னைக்கு வந்து காலிஃப்ளவர் குழம்பு. இது சொல்லவே இல்லை மாதிரி என்ன குழம்பு, காலிஃப்ளவர் குழம்பா வச்சாச்சா?
ரசமா?
இல்ல,
மோர்.
வந்து மோர், மோர் தான் வந்து ஆராதனா குட்டிக்கு கொடுக்கணும்.
தயிர்.
ஆமாம், அதுக்காகத்தான் வாங்கிட்டு வந்தோம்.
சுகாசுமா அதே தான் கேட்குறாங்க. அதனால சரி எல்லாத்துக்கும் மோர். இப்போ ரசத்துக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன். ஆனால் பசிக்குது. இவங்களுக்கு ஃபர்ஸ்ட் சாப்பாடு போட்டு மோரோட ஊற்றிட்டோம்னா, ஏன்னா இந்த அரைச்ச குழம்புக்கு மோர் ஊற்றி சாப்பிட்டாங்கன்னா நல்லா இருக்கு. மோர் சாப்பிட்டு மத்தியானம் ரசம் வச்சுக்குவேன். இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல்.
காலிஃப்ளவர் வந்துங்க கிள்ளி சுத்தம் பண்ணுறக்கே 2 மணி நேரம் ஆயிடுதுங்க நண்பர்களே.
அதே அப்புறம் ஆராதனாக்கு அப்படியே இடையில குளிச்சுட்டு அவங்க வந்தாங்க, டீ வச்சு கொடுத்துட்டு அப்படியே ஒவ்வொன்றா பண்ணும்போது லேட் ஆயிடுது எப்படின்னு தெரியல.
லேட் ஆயிடுதுங்க.
அப்புறம் அவங்க ஆயாவும் அவங்க தாத்தாலாம் கோவிலுக்கு போயிருக்கிறாங்க. பக்கத்துல தான் ஆடு மேய்க்கிற பக்கம் ஆலாமரத்துக்கிட்ட ஒரு பச்சைநாயகி அம்மன் கோயில் இருக்கு, உங்களுக்கு காட்டியிருப்பேன். அங்க போயிருக்காங்க. வந்தா எப்பவுமே போவாங்க, போயிருக்காங்க.
ஆமாங்க நண்பர்களே.
வந்து நம்ம பெரியம்மாளுக்கு கொடுத்துடலாம். குடுமா வாங்கி இடது கை.
இந்தா சாப்பிடு.
நீங்கள் சாப்பிடலீங்களா? எங்களுக்கு போட்டு
சாப்பிட்றேன், நீங்கள் சாப்பிடுங்க. நீங்கள் வந்து 2 வருஷம் ஆச்சுங்களா, அதனால காலிஃப்ளவர் குழம்பு தான் போட முடியும். அடிக்கடி வந்தீங்கன்னா வேணா சிக்கனு மட்டனு வறுவல் உங்களுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாம் ஆக்கி போடுவோம்.
இல்லைன்னா ஒரு நாளைக்கு எப்போ வாரத்தில் ஒரு நாளைக்கு
கரைச்சி தான் ஊற்றுவாங்க. உனக்கு கரைச்ச சோறு தான் உங்களுக்கு. உனி 10 வருஷம் கழிச்சு வந்தீங்கன்னா உனி கரைச்ச சோறு
அதான் கரைச்சி பழைய சோறு ஊற்றுவீங்களா?
அதுதான் உனி உங்களுக்கெல்லாம்.
அந்த கரைச்ச சோறு பழைய சோத்துக்கு நாங்கள் வரலைங்க, அங்கேயே ஆகி சாப்பிட்டுக்கிறோங்க.
நீங்கள் அப்புறம் அப்படித்தானே பண்ணிட்டு இருக்கிறீங்க 10 வருஷத்துக்கு ஒருக்கா.
நான் அப்புறம் யார் பார்க்குறீங்க அவில?
எல்லாம் பார்க்கல, பார்க்காத என்னப்போ.
உங்க மச்சான் பார்க்கறதுக்கு ஆள் இல்லைங்க.
இன்னைக்கு எப்படி வந்தீங்க அது மாதிரி தான் வரணும்.
அவர் பார்க்கறதுக்கு ஆள் இருந்துன்னா நாங்கள் வாரத்துக்குள்ள 2 வாரம் ஒருக்கா வந்து கூட பார்த்துட்டு போயிடுவோம்.
இன்னைக்கு வந்த மாதிரியே வந்துடுவானு. இன்னைக்கு எப்படி வாரமோ அப்படியே.
தூரமாக இருக்கிறவங்களோட நாங்கள்.
நாங்களும் தான்.
ஃப்ரெண்ட்ஸ் இங்க பாருங்க, இவங்க வந்து சொல்லுவாங்க அப்படி. இங்க திருப்புமா கேமரா நான் பேசும்போது அவங்க வந்து சொல்லுவாங்க. ஆனா எங்களை மட்டும் வாரத்துக்கு 7 நாள்ல 5 நாள் அங்கேயே வர சொல்லிடுவாங்க.
போன் வந்துட்டே இருக்குங்க. ஊருக்கு வாங்க, ஊருக்கு வாங்க, ஊருக்கு எப்போ வருவீங்க, ஊருக்கு எப்போ வருவீங்கன்னு ஒரே போன் மயமாகவே இருக்குங்க. அப்புறம் போனால் மட்டும்தான் அப்படியே பார்த்தா பல்லு 32ம் தெரியும்.
நாங்க வர சொன்னா வேணா வரதில்ல.
சாப்பிட்றேன் சாப்பிட்றேன்.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்க சாப்பிட்ற பசிக்குது. அவங்க கோவிலுக்கு போயிட்டு வந்து சாப்பிட்டுக்கிறோம் நாங்க.
ஆமாங்க நண்பர்களே, வாங்க நண்பர்களே. காலிஃப்ளவர் குழம்பும் மோர் வந்து மசால் மோருங்க, சூப்பராக இருக்குது. மோரை பார்த்தாவே மோரவே கம்முன்னு ஊற்றி சாப்பிடலாம் போல் இருக்குது.
வந்தாச்சு.
சாப்பிடலாம் வாங்க நண்பர்களே.
பக்தி பரவசமா வந்தாச்சு.
இவங்க வந்து அடிக்கடி எங்கள் பச்சைநாயகம் கோயிலுக்கு வந்தால் அவங்க குலதெய்வமும் அதே ஆச்சுங்களா, அதனால விடவே மாட்டாங்க. வந்தோன்னே அந்த கோயிலுக்கு நெட்டாக ஓடிடுவாங்க. சரி வாங்க சாப்பிடலாம் வாங்க.
பக்திமான்கள் அவங்களுக்கு போட்டு கொடுத்துட்டு அவங்க தாத்தா தான் கடையில சாப்பிட்டு வந்துட்டேங்கிறாரு.
கடையில் சாப்பிட்டாலும் இங்கே சாப்பிட்டு கொஞ்சம். சரிங்க நண்பர்களே, வாங்க நண்பர்களே. எங்கள் வீட்டில் இன்றைக்கி சண்டே இதுதாங்க. சுற்றி வர மல்ல அம்மன் கோயிலும் சாட்டி இருக்குது. குழந்தைக்கு மண்ணாங்கட்டி மாரியம்மன் வந்து இன்னும் கொஞ்சம் நிறைய நாள் ஆகும் போல் இருக்குதுங்க.
சாப்பாடு தான் போடுவாங்களாம், பழைய சோறுன்னு இதுதான் ஊற்றுவாங்களாமா கரைச்சி.
இது பத்தாதாமா?
இதில் வந்தா 6 மாதத்துக்கு ஒருக்க வரீங்க, இதை மாதிரி போடுவோம்.
சாப்பாடா?
உங்களுக்கெல்லாம் ஒண்ணும் பண்ணி போட மாட்டேங்கிறாங்க.
கறியெல்லாம் போட மாட்டீங்களா அப்படிங்கிற அப்படி.
கறி எப்படி ஆக்குவாங்க?
அதான் பாரு எப்படி கேக்குற அப்படி இல்லைன்னா நாங்க ஆக்காம இருப்போமா?
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க. சரிங்க நண்பர்களே, நாங்கள் போய் சாப்பிட்றோங்க நண்பர்களே. வணக்கம்.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்ம வீட்டு ஸ்பெஷல். உங்க வீட்ல என்ன ஸ்பெஷல் அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள்.
ஆமாங்க நண்பர்களே, வணக்கம்.